<laughs> என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
ஒரு நரிவெரு தலையார் அப்படிங்கிற ஒரு புலவர் ஒரு புறநானூற்று பாட்டு எழுதியிருக்காரு. பல்சான்றீரே பல்சான்றீரே கயல் முள்ளன்ன திரை நரை முதிர் திரைகவுள் பயனில் மூப்பின் பல்சான்றீரே கணிச்சி கூர்ம்படை கடுந்திரல் ஒருவன் பிணிக்கும் காலை இறங்குவிர் மாதோ நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின் அதுதான் எல்லாரும் உவப்பது அன்றியும் நல்லாற்றுப்படுவும் நெறியுமாறதுவே. 4 வரிதான். எப்பா உன்னால் நல்லது செய்ய முடியலைன்னா தப்பு இல்லை, விட்டுரு. கெட்டது செய்யாத, சும்மா இரு, ஒன்றும் செய்ய வேண்டாம். உபகாரம் செய்யலைனாலும் பரவாயில்ல, உபத்திரவம் செய்யாத அப்படின்னு நம்ம சாதாரணமாக சொல்லுகிற ஒரு கருதுகோளைத்தான் அவன் தன்னுடைய மூதுரையாக வைக்கிறான். நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புக. அதை செய்ய, கோளாறானதை செஞ்சிடாத. நீ நல்லது செய்ய வேண்டாம் யா, ஜப்பானுக்கு உலகத்துக்கு நீ நல்லது செய்ய வேண்டாம், கோளாறானதை செஞ்சிட்டிய. நீ அதை படிக்கிறதுக்கு பதிலாக இதை படிச்சிருந்தீன்னா தெளிவா இருக்கும்ல புத்தி. அப்ப எதை படிக்க வேண்டும் என்பதை தீர்மானிப்பதும் முக்கியமானது இல்லையா? எதை கற்றாலும் பயன் வரும். என்ன பயன் வரும்? எதை நோக்கி அது உங்களை செலுத்தும்? சரியானதை படித்தால், சரியான கருத்தியல் விதையாக விழுந்தால் சரியானதை நோக்கி உங்களை நகர்த்துகிறது. கோளாறானதை படித்தால் கோளாறான விளைவுகளை அது உருவாக்கி விடுகிறது. அப்ப நம்ம இதன் மேல எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் பாஸ் பண்ணல. இது நல்ல புத்தகம், அது மோசமான புத்தகம்னெல்லாம் நான் சொல்லலை. ஆனா இதை படிச்சா என்ன விளைஞ்சிருக்கும், அதை படிச்சா என்ன விளைஞ்சிச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பெற்ற பயன் என்ன அப்படிங்கிறத அளவிட்டு பார்த்தோம்னா, புத்தகம் என்ன கருத்தை நம்ம மேல் ஏற்றுகிறது என்பது நமக்கு விளங்குகிறது இல்லையா? இந்த விளைவை பார்த்தால் அது விளங்குகிறது. அப்ப கல்வியினுடைய பயன் என்பது திரும்ப திரும்ப விவாதங்களை உருவாக்குவதுதான். விளைவை கருதாமல் பாண்டியன் நெடுஞ்செழியன் ஒரு உத்தரவை பிறப்பித்து விட்டான். கொன்ற சிலம்பு கொணர்க அப்படின்னு சொல்லிவிட்டான். ஐயா, உங்க மகாராணியினுடைய சிலம்பை திருடியவனை பிடித்து வைத்திருக்கிறோம், அவனை கொண்டு அந்த சிலம்பை கொண்டு வாங்கடா அப்படின்ட்டான். இவங்க போனாங்க, கல்லா களிமகன் ஒருவன் வெட்டினான், அவன் செத்தான். அவன் கையில இருந்த சிலம்பை கொண்டாந்து இருந்தாங்க ராணியோட சிலம்புன்னு கொடுத்துட்டாங்க. இப்ப கண்ணகி கிளம்பி வர்றான். கிளம்பி வந்து அவ கேட்கிற முதல் கேள்வி, டே உனக்கு அறிவு இருக்காடா முட்டா பயல அப்படிங்கிறது தான் மன்னனை பார்த்து கேட்கிற கேள்வி. உனக்கு அறிவு இருக்காடா முட்டா பயல, நீ படிச்சவன் தானா, உனக்கு ஏதாவது கூறு இருக்கா? ஒரு விசாரணைன்னு ஒண்ணு கிடையாதா? ஆராய்ச்சின்னு ஒண்ணு கிடையாதா? இதையெல்லாம் எடுத்து சொல்ற அறிவாளி எவனும் இங்க கிடையாதா? இதை கண்டு பதறுகிற மக்கள் கூட்டம் இங்க கிடையாதா? பெரிய கடவுள் மாநகரம் வழி நடத்துகிற தெய்வங்கள் எதுவும் இங்க கிடையாதா அப்படின்னு அவ ஒரு ரெட்டாரிக் வைக்கிறான். அவ விவாதம் தான் செய்கிறாள், கடுமையான மூஞ்சில் அரைஞ்சது மாதிரியான விவாதம். கண்ணகியை வந்து கற்பு தெய்வம் கற்பு தெய்வம், என்ன பெரிய கற்பு அப்படின்னு எல்லாம் நம்ம ஆளு. அப்படி இல்லை, கண்ணகி வந்து கற்பினால முதன்மைப்பட்டவள் இல்லை, கண்ணகி கேள்வியினால முதன்மைப்பட்டவள்.
கண்ணகி வந்து அறிவினால் முதன்மைப்பட்ட, அவ அறிவு தெய்வம் இல்லையா, அவ கற்பு தெய்வமாவ, அதுவா முதன்மை, அதுவாகவும் அவள் இருந்தாள். ஆனா அது இல்ல முதன்மை, அதை சொல்றதுக்கு இல்ல, அது அதை நிறுவுவதற்கு இல்லை அந்த காப்பியம். அவ அறிவு சார்ந்த கேள்வி கேட்டா, அவ்வளவு நாள் கேட்கல, ஆனா ஒரு தடவை வந்து கேட்டா ரொம்ப சரியான மன்னனை பார்த்துல கேட்கிறா. அவ சும்மா தெருவில் போறவனை பார்த்து டேய் உனக்கு அறிவு இருக்காடானா அவன் திரும்ப உனக்கு ரொம்ப இருக்கா போடா சொட்ட அப்படின்ட்டு போயிடுறான். சாதாரணமான ஆளை பார்த்து கேட்டாலே அவன் திருப்பி சொல்றான், திட்டுறான். அப்ப மன்னனை பார்த்து கேட்கறா, உனக்கு அறிவு இருக்கா அப்படின்னு கேட்கிறா. மன்னன் ஆமா இல்லைன்னு ஒப்புக்கொண்டுட்டான், செத்து போயிட்டான். இந்த கேள்விகளை உருவாக்குவது இருக்கிறது இல்லையா, திரும்ப திரும்ப. யாக்ஞவல்கியர்னு ஒரு முனிவர் இருக்கார், இருந்தார் வைதீக மரபுல. அங்கேயும் அதுதான், எந்த மரபாக இருந்தாலும் கேள்வி கேட்டல் என்பதுதான். யாக்ஞவல்கியருக்கு 2 மனைவியர், காத்தியாயனின்னு ஒருத்தி, மைத்ரேயி அப்படின்னு ஒருத்தி. யாக்ஞவல்கியர் ஒரு காலகட்டத்தில் தன்னுடைய இல்லற வாழ்வை துறந்து துறவரத்திற்கு போவது என்று தீர்மானித்துக் கொள்கிறார். அப்போது தன்னிடம் இருக்கிற சொத்துக்கள் மற்ற சௌகரியங்கள் எல்லாவற்றையும் 2 மனைவிகளுக்கும் சமமாக பங்கிட்டு, உனக்கு பாதி உனக்கு பாதி, நீ முத பொண்டாட்டி நீ ரெண்டாவது பொண்டாட்டி, உனக்கு பாதி உனக்கு பாதி, சமமாக பங்கிட்டு விட்டேன், ஒருத்தருக்கும் வருத்தம் இல்லையே அப்படின்னு கேட்கும்போது முத பொண்டாட்டி ஒரு வருத்தமும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டான் காத்தியாயனி. ரெண்டாவது பொண்டாட்டி மைத்ரேயி, இதை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றது அப்படின்னா, நீ பிரித்து கொடுத்துட்ட பாதி சொத்து, இதை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றது அப்படின்னா, இல்லை நீ வாழ்றதுக்கு வசதிக்கு இது பயன்படும் இல்லையா, அப்போ நீ ஏன் அதை பயன்படுத்தலை, நீ ஏன் வெளியே போற? இல்லை இது இல்லை, இல்லை இறுதி இலக்கு இது இல்லை, இல்லை நான் விடுதலையை நோக்கி போறேன். அப்போ விடுதலையை இது தராதா? இது எப்படி தரும்? பணம் எப்படி விடுதலையை தரும்? பணம் உன்னை கட்டி கட்டி இழுக்கும், அது விடுதலையை தராது. அப்போ இதிலிருந்து விலகினால் விடுதலை. அப்போ எனக்கு மட்டும் ஏன் இதை கொடுக்குற? ஏன்னா நீ விடுதலைக்கு போவ, இதையெல்லாம் தூக்கி போட்டு நான் மட்டும் இதனால கட்டுண்டு கீழே கிடக்கணுமா, நான் விடுதலைக்கு போக கூடாதா அப்படின்னு அவ கேட்கிறா. இது விடுதலையை தருமான்னு கேட்கிறா. இது தராது அப்படிங்கிறா. அப்படின்னா விடுதலையை எது தருமோ அதை எனக்கு கொடு, இதை ஏன் கொடுக்குற அப்படின்னு கேட்டு விடுதலைக்கான வழி என்ன அப்படிங்கிறத அவனோட விவாதிச்சு அதை பெற்று அதை நோக்கி அவள் சென்றாள் என்பது அவளுடைய அறிவு நிலை. நம்ம ஊர்ல பொம்பளை பிள்ளைகளுக்கு இதெல்லாம் கேட்கிற அளவுக்கு அறிவு கிடையாது அப்படின்னே வச்சுக்கிட்டு இருக்காங்க. பொம்பளை பிள்ளைய கேட்ட கேள்விகளெல்லாம் செருப்பால் அடிச்ச மாதிரி கேள்விகள் தான் எல்லா பிள்ளைகளும் கேட்டிருக்கு. புன்னான்னு ஒருத்தி இருந்தா. அவ வந்து ஒரு பௌத்த மரபினுடைய தேரி. தேரினா பௌத்த மரபுல குருமார்களுக்கு தேரர்கள் என்று பெயர். தேரர் நம்ம தமிழ்ல சொல்றதுன்னா தேர்ச்சி அடைந்தவர் தேரர் அப்படின்னு வச்சுக்கலாம். அவர்கள் வந்து தேரர் என்பதை நம்ம மகா பெரியவா அப்படின்னு சொல்றது மாதிரி அவன் வந்து தேரர் அப்படின்னு வச்சிருந்திருக்கான். அதுக்கு பெண்பாலும் வச்சிருந்திருக்கான். நம்ம மகா பெரியவர் அப்படின்னு ஆண்பால் வச்சோம்ல, மகா பெரியவள் அப்படின்னு பெண்பால் அதுக்கு வைக்கல இல்லை. ஏன்னா மகா பெரியவள்னு எவளுமே கிடையாதுன்னு நம்மளா நினைச்சுக்கிறோம்ல. மகா பெரியவர்கள் எல்லாம் ஆண்பால்களாகத்தான் இருப்பார்கள், பெண்பாலில் மகா பெரியவர்கள் வருவதற்கு வாய்ப்பே இல்லை என்று நாம் கருதுகிறோம் இல்லையா? ஆனா பௌத்த மரபு அப்படி கருதல. தேரர் என்று வர முடியுமானால் தேரிகளும் வர முடியும், பெண்பாலும் வர முடியும் என்று கருதினார்கள். அதுல புன்னான்னு ஒருத்தி இருக்கா. புன்னா ஒரு வீட்டில் வேலை செய்கிற ஒரு வேலையாள். அவ வந்து துவைச்சு கொடுப்பா, தண்ணி தூக்கிட்டு வருவா, வீட்டை கழுவுவா, மொழுகுவா, அதெல்லாம் செய்வா. அவ காலையில் தண்ணி தூக்குறதுக்காக தான் வேலை செய்கிற வீட்டுக்கு தண்ணீர் தூக்குவதற்காக கங்கை ஆற்றுக்கு வருகிறாள். கங்கையாறு வெட வெடவென்று குளிர்கிற ஒரு குளிர்காலம், டிசம்பர் மாதம். அப்போ அவள் வர்றா தண்ணி தூக்குறதுக்கு. தண்ணி தூக்குறதுக்கு தலையில் 2 குடம், இடுப்பில் 2 குடம், கையில் ஒரு குடம், இடுப்பில் ஒரு குடம், இந்த கையில் ஒரு குடம் தொங்க விட்டுக்கிட்டு 4-5 குடத்தோட காலி குடத்தோட தண்ணி எடுக்கிறதுக்காக வர்றா. தண்ணி எடுக்கிறதுக்கு வந்தால் அந்த வெட வெடக்கிற குளிரில் ஒரு வைதிகர் ஒருவர் முங்கி முங்கி குளித்து கொண்டிருக்கிறார் கங்கை ஆற்றில். இவ கேட்கிறா, ஐயா இவ்வளவு வெட வெடக்கிற குளிரில் ஏன் இந்த கங்கையில் இந்த நேரத்தில் முங்கி குளிக்கிறீர்கள் அப்படின்னு கேட்டபோது, நீ உனக்கெல்லாம் ஏதாவது தெரியுமா, நீ எல்லாம் வந்து என்னை என்ன கேள்வி கேட்குற அப்படின்னு அவன் சொல்கிறான். இல்லைங்க, எனக்கு வேற வழி இல்லை, நான் வேலை செய்கிறவ, ஆகையினால நான் வந்து இந்த சம்பளத்திற்காகவும் அவர்களுடைய அடி உதை ஏச்சு பேச்சுக்களுக்கு பயந்தும் நான் தண்ணி தூக்குவதற்கு இந்த கொடுங்குளிரில் வேறு வழி இல்லாமல் வருகிறேன். உங்களுக்கு அப்படி இல்லை இல்லை, நீங்கள் ஏன் கொஞ்சம் வெயில் ஏறினதுக்கு அப்புறம் வந்து குளிக்கலாம்ல, என்னத்துக்கு இந்த வெட வெடக்கிற குளிரில் வந்து குளிக்கிறிய அப்படின்னா, உனக்கு தெரியாது, சரி நான் சொல்கிறேன் கேளு, பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து கங்கை ஆற்றுல குளிச்சா புண்ணியம், பாவத்தையெல்லாம் அது போக்கிரும், பாவத்தையெல்லாம் கழுவிரும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இப்போ இவ கேள்வி கேட்குறா, ஐயா கங்கையாறு உங்களுடைய பாவங்களை எல்லாம் கழுவிவிடும் வல்லமை உள்ளது என்றால் உங்களுடைய புண்ணியங்களையும் சேர்த்தே அல்லவா அது கழுவிவிடும். எப்பா பாவத்தை கழுவும்னா புண்ணியத்தை கழுவாதா? அது புண்ணியம் என்ன கல்லுலையா செஞ்சு ஒட்டி வச்சிருக்கு? பாவத்திற்கு கரையும் தன்மை உண்டென்றால் புண்ணியத்திற்கும் கரையும் தன்மை உண்டு இல்லையா? அப்ப புண்ணியத்தையும் சேர்த்து கழுவிருச்சுன்னா ஒன்றும் இல்லாம போயிருவீங்களே, நில் பேலன்ஸுக்கு வந்துடுவீங்க, ஜீரோ பேலன்ஸு, பரவாயில்லையா அது உங்களுக்கு அப்படின்னு அவ கேட்குறா. இவருக்கு ரொம்ப ஒரு மாதிரி சுர்ருன்னு ஆயிடுச்சு. அப்புறம் அவ கேட்குறா, அடுத்தடுத்து கேள்விகள் கேட்குறா. இந்த கேள்விகளை பின்னாடி சிவவாக்கியர் கேட்கிறார், நம்முடைய சித்தர். அப்போ அவ கேட்குறா, ஏங்க தண்ணிக்கு வந்து புண்ணியத்தை சேர்க்கிற வல்லமை, கங்கையில் குளிச்சா புண்ணியம்னு நீங்க சொல்றீங்க, அப்படி உங்களுக்கு புண்ணியம் வரும்னா நீங்க ஒரு நாளைக்கு எத்தனை தரம் குளிப்பீங்க? நான் காலையில் ஒரு தரம், சாயந்தரம் ஒரு தரம் குளிப்பேன். அப்போ ஒரு நாளைக்கு 2 தடவை நீங்கள் புண்ணியம் சேர்க்குறீங்க. சரி, இந்த கங்கை தண்ணிக்குள்ளேயே 24 மணி நேரமும் கிடக்கே மீன், தவளை, நண்டு, முதல்ல, அப்போ அதெல்லாம் 24 மணி நேரமும் இல்லை புண்ணியத்தை சேர்த்துக்கிட்டே இருக்கும்.
அப்படித்தானா அது? அப்படின்னா அவர் முழிக்கிறாரு. அப்போ உன்னைய விட வல்ல புண்ணியம் செஞ்சது அந்த மீனும் தவளையும் முதலையும் நத்தையும் அப்படின்னா முழிக்கிறாரு. அடுத்தது இன்னொரு கேள்வி கேட்கிறார். சரி, ஒரு கொலை பாதகத்தை செய்தவர், இப்போ ராபர்ட் ஓபன்ஹீமரோ இல்லை பால் டிபெட்ஸோ இல்லை ஹாரி ட்ரூமனோ, இவர்கள் வந்து இந்த கங்கையில் மூழ்கி குளித்தால் 2,14,000 பேரை கொன்ற பழி நீங்கி விடுமா அப்படின்னா முழிக்கிறார். மறுபடியும் கேள்விகள் வலுவாக வைக்கப்பட்டால் அந்த இடத்துல அவர் மாறுறார். சரி, நான் செய்த காரியம் பொருளில்லாத பயனில்லாத கருதி செய்யப்படாத காரியம், நான் செஞ்சது சரியில்லை, முட்டாத்தனமாக தான் செஞ்சுட்டேன், நீ சரியாக சொன்னாய், நீ சரியாக சொன்னதற்கு தானமாக நான் அணிந்திருக்கிற இந்த ஈர வேட்டியை கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு துண்டை கட்டிக்கிட்டு அந்த ஈர வேட்டியை அவுத்து கொடுக்குறார். இது இன்னொரு கிறுக்குத்தனம். இது எப்போ பார்த்தாலும் புனித இடங்கள்ல எல்லாம் குளிச்சுவிட்டு இவங்க அந்த பீத்த சட்டியை போட்டுக்கிட்டு போவாங்க. போய் குளிச்சுட்டு அதை அவுத்து போட்டு வந்துடுவாங்க. என்னடான்னா அது சனீஸ்வரன் திருநள்ளாருக்கு போனீங்கன்னா திருநள்ளாறு குளத்துல அந்த கரையில் நீங்கள் நடக்க கிடக்க முடியாது, எல்லாம் சவக்கு சதக்கு சதக்கு சதக்குன்னு இருக்கும். என்னடான்னா எல்லாம் ஜட்டி டவுசரு பனியன் என்னத்தையாவது உன்னை கழட்டி போட்டு போயிருப்பான். என்னடான்னா அந்த ஈர உடையே அப்படியே கழட்டி போட்டு வந்துட்டா புண்ணியம் சனி பத்தாது அப்படின்னு இவங்க நம்புறாங்க. இது எங்க இருந்துடா வருதுன்னா அது புண்ணாவினுடைய தேரி காதால வருது. அவன் குளிச்சுக்கிட்டு இருந்த ஈர உடையை எடுத்து அவளுக்கு தானமாக கொடுக்குறான். அதெல்லாம் எனக்கு வேண்டாம்ட்டான். நீ இதெல்லாம் கொடுக்கறதன் மூலம் புண்ணியத்தை நீ சேகரிக்க முடியாது, மறுபடியும் இன்னொரு கிறுக்குத்தனத்தை செய்யாத, நீயே வச்சுக்க அப்படின்ட்டு அவ போயிட்டான். ஒரு சாதாரண வேலை செய்கிறவளுக்கு விவாதம் செய்கிற அறிவும் ஒரு பகுத்தாராய்ந்து பார்த்து எதையும் கேள்வி கேட்கிற அறிவும் இருந்தால் மிகவும் படித்து விற்பன்னராக இருக்கிற வேத வித்து ஒருவர் தடுமாறுவார். அப்ப கற்றதனால் என்ன பயன்? எதை பெறணும்? இந்த விவாத அறிவையும் பகுத்தாராய்தலையும் தான் திரும்ப திரும்ப பெறணும். கிரேக்கத்தில் அலெக்சாண்டர் வந்து மன்னன் ஆயிட்டான், மகா அலெக்சாண்டர். அவன் மன்னனான போது எல்லோரும் அவனை போய் பார்க்கிறார்கள். ஞானிகள், அறிஞர்கள் எல்லாரும், வணிகர்கள், பெருவணிகர்கள் எல்லாரும் போய் பார்க்கிறான். இன்னமும் நடக்குது இல்லையா? யாரேனும் ஒருவர் பதவிக்கு வந்து விட்டால் அங்கே இருக்கிறவர்கள் எல்லாரும் ஒரு பூச்செண்டு கொடுத்து வளைந்து அவரை வணங்கிவிட்டு வருகிற வழக்கம் இன்றைக்கும் நடப்பதுதான். அது அப்போ எவ்வளோ நடந்திருக்கும். அலெக்சாண்டரை போய் எல்லாரும் பார்த்துட்டா ஒரே ஒருத்தன் மட்டும் வரல. எல்லாரும் வந்துட்டாங்களாப்பா அப்படின்னா ஒருத்தர் மட்டும் வரலங்க அப்படின்னாங்க. யாரா அவன் அப்படின்னா டயோஜீனஸ் அப்படிங்கிற ஒரு அறிஞன். அப்போ அந்த டயோஜீனஸ்ங்கிறவன் ஒரு ஸ்டாய்க். அவன் வந்து அவர் சரி, அவர் பெரிய அறிஞர், அவர் வரலைன்னா என்ன, நம்ம போய் அவரை பார்த்துருவோம் அப்படின்ட்டு இவன் கிளம்பி வந்துட்டான். மன்னன் வந்தால் அவனை சுற்றி மெய்க்காவல் படையும் வரும் இல்லையா? கிரேக்க மெய்க்காவலர்களினுடைய கேடை கத்திகள் குட்டையாக இருக்கும். நம்முடைய போர் வீரர்களினுடைய மரபில் கேடயம் குட்டையாக இருக்கும்.
தடுத்து காத்துக்கொள்வதற்கான கேடயம் குட்டையாக இருக்கும், வாள் நீளமாக இருக்கும். ஆனால் கிரேக்க மரபில் வாள்கள் குட்டையாக இருக்கும், இவ்வளவுதான் இருக்கும், குத்துவாள் மாதிரி இருக்கும். ஆனா அவனுடைய கேடயம் ஆள் உயரத்துக்கு இருக்கும். அப்படி எதுக்கால நிப்பாட்டினான்னா மொத்த ஆளையும் அந்த கேடயம் மறைச்சிரும். அப்படி அந்த கேடயங்களோடு மன்னரை அணைகாத்து கொண்டு மெய்க்காவலர்கள் போகிறார்கள். டயோஜீனஸ் வந்து எளிமையையே தன்னுடைய வாழ்வாக கொண்டவன். அவனுக்கு இருப்பிடமெல்லாம் கிடையாது. அவன் ஒரு பானைக்குள்ள வசிக்கிறான். ஒரு தாளி, தாளிங்கிறது ஒரு பெரிய இந்த வண்ணாந்தாளின்னு சொல்றோம்ல, பெரிய தாளி, பெரிய குடம் மாதிரி நம்ம ஆதிச்சநல்லூர் மாதிரியான இடங்கள் எல்லாம் கண்டெடுக்கப்பட்ட ஒரு பெருங்குடம். அதுக்குள்ள ஒரு ஆள் போய் உட்காந்துக்கலாம். அவன் இரவு நேரம் மழை நேரங்களில் அதுக்குள்ள போய் உட்காந்துக்குவான். மற்ற நேரத்தில் வெளியில தான் கிடப்பான். திறந்த மேனியாக இருப்பான். இடுப்பை மறைப்பதற்கு மட்டும் ஒரு ஆடை இருக்கும். அவன் அன்றைக்கு காலையில் குடத்திற்குள்ளிருந்து வெளியில் வந்து வெயில் வாங்குவதற்காக, சன்பாத் எடுக்கிறதுக்காக வெளியில வந்து இப்படி பப்பரப்பான்னு படுத்துக்கிட்டு பள்ளி கொண்ட திருமால் மாதிரி தலைக்கு அணையா கையை கொடுத்துக்கிட்டு இப்படி படுத்து கிடக்கான். மொத்த வெயிலும் அவன் மேலே விழுகுது. அவன் வெயில் வாங்குறான். அதான் நோக்கம். அப்ப மன்னர் மெய்க்காவல் படையினரோட அங்கே வர்றார். வந்து, ஐயா வணக்கம், நான் தான் அலெக்சாண்டர் வந்திருக்கிறேன். என்ன? இல்லை நான் மன்னனாயிட்டேன், எல்லாரும் வந்து பார்த்துட்டு போனாங்க, நீங்கள் வரல, அதனால ஒன்றும் குற்றம் இல்லை, நீங்கள் பெரிய அறிஞர், நீங்கள் வந்து பார்க்கணும்னு அவசியம் இல்லை, உங்களை மாதிரி அறிஞர்களையெல்லாம் நான் வந்து பார்ப்பது தான் முறை. என்ன இருந்தாலும் நான் அரிஸ்டாட்டிலுடைய மாணவன், அதனால் அறிவினுடைய மதிப்பு தெரிந்தவன், உங்களை பார்ப்பதற்காக வந்திருக்கிறேன். உங்களுக்கு ஏதேனும் பரிசு, எல்லாரும் பரிசு வாங்கி கொண்டு போய்விட்டார்கள், நீங்கள் மட்டும் வரவில்லை என்பதனால் உங்களுக்கு பரிசை வழங்குவதற்காக நானே நேரில் வந்து விட்டேன், உங்களுக்கு என்ன பரிசு வேண்டும் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டா, ஏய் விலகுப்பா முதல்ல, இவங்க எல்லாரும் கேடயத்தை வச்சு மறிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. எதுக்கால கேடயத்தை வச்சு மறிச்சு நின்னா நிழல் விழுகுது டயோஜீனஸ் மேல. அவன் சூரிய வெளிச்சத்தை வாங்குவதற்காகத்தான் படுத்து கிடக்கான். இவங்க கொண்டாந்து ஆளுயர கேடயத்தை முன்னாடி நிப்பாட்டி சூரிய வெளிச்சத்தை மறிச்சிட்டாங்க. டேய், எனக்கு வேணுங்கிறது ஏற்கனவே கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கு, நீ முதல்ல விலகு, நீ விலகுனா போதும், நீ ஒரு பரிசும் தர வேண்டாம், எனக்கு வர வேண்டிய பரிசு வந்துகிட்டு இருக்கு, நீ ஒதுங்குப்பா முதல்ல அப்படின்னு ஒதுக்கி விட்டான். போடாங்கிறான் மன்னனை பார்த்து, போடா உன் வேலையை பாரு போ அப்படின்னு சொல்றான். இதுக்கெல்லாம் ஒரு அறிவு வேணும்ல. கற்றது நம்மை மேல்நிலைப்படுத்திக் கொள்வதற்கு, நம்ம வந்து உயரத்தை அடைவதற்கு, பெரும் வசதிகளை அடைவதற்கு அப்படின்னு எல்லாம் கருதுறோம்ல. அப்படி இல்லை. உங்களை நிர்ணயம் செய்து கொள்வதற்கு, உங்களை நீங்கள் அளந்து கொள்வதற்கு, விளைவுகளை சீர்தூக்கி பார்த்து கூட இருக்கிற மனிதனுடைய முகத்தை பார்த்து காரியங்கள் செய்வதற்கு. பட்டினத்தார் இதே கதை பட்டினத்தார் வாழ்க்கையிலையும் வரும். மன்னன் வந்து பட்டினத்தாரை பார்த்து, என்னங்க எல்லாரும் உங்களை பார்க்கறதுக்கு வர்றாங்க, என்னைய பார்க்கறதுக்கு ஒரு பயலும் வரமாட்டேங்கிறான், நான் தான் மன்னன் அப்படின்னா மன்னன் நின்றுக்கிட்டு இருக்கான், அவர் உட்கார்ந்துக்கிட்டு இருக்காரு. அவர் சொல்றாரு, நான் இருக்கிறேன், நீ நிற்கிறாய், அவ்வளவுதான் நம்ம ரெண்டு பேருக்கும் உள்ள வேறுபாடு. நீ மன்னன் என்பதற்காக நான் எழுந்து நிற்கவில்லை, நான் நீ மன்னன் என்பதற்காக நீ உட்கார்ந்து கொண்டு பேசுவதற்கு முன்வரவில்லை, நின்று கொண்டுதான் பேசுகிறாய், அவ்வளவுதான், நான் ஒன்றும் செய்யலை, நான் சாதாரணமான ஆள் தான் அப்படின்னு பட்டினத்தார் சொல்கிறார். பட்டினத்தார் பாட்டில் ஒரு வரி இருக்கிறது, பசித்தோர் முகம்பார் நல்லறமும் நட்பும் நன்றென்றிரு, ஒன்றென்றிரு தெய்வம் உண்டென்றிரு, செல்வமெல்லாம் அன்றென்றிரு, நாட்டமென்றே இரு, சத்குரு பாதத்தை நம்பு, பொல்லா உடலை அடர்ந்த சந்தை கூட்டமென்றே இரு, சுற்றத்தை வாழ்வை குடங்கவிழ் நீர் ஓட்டமென்றே இரு, நெஞ்சே உனக்கு உபதேசம் இதே என்று தன்னுடைய நெஞ்சுக்கு தானே ஒரு உபதேசத்தை வழங்கி கொள்கிறார். அதில் வருகிற ஒரு வரி, பசித்தோர் முகம்பார் நல்லறமும் நட்பும் நன்றென்றிரு என்பதுதான். நீங்கள் சக மனிதனுடைய முகத்தை பார்க்க மாட்டீர்கள் என்றால், பசித்து கிடக்கிறவனுடைய முகம் உங்களுக்கு எந்த வருத்தத்தையும் உண்டாக்காது என்றால், நீங்கள் விளைவுகளையெல்லாம் நான் சீர்தூக்கி பார்க்க மாட்டேன், கடமையை செய்வதுதான் எனக்கு முக்கியம் என்று முடப்பிடிவாதமாக சில கருதுகோள்களை பிடித்து கொண்டு தொங்குவீர்கள் என்றால் நீங்கள் கற்றதனால் பெற்ற பயன் என்ன அப்படிங்கிற கேள்வி வருது இல்லையா? அறிவினான் ஆகுவதுண்டோ பெரிதின் நோய் தன்னோய் போல் போற்றா கடை அப்படின்னு நம்முடைய பாட்டன் சொல்லுகிற போது, நீங்கள் அறிவை பெறுவதனால் என்ன பயன், கற்றதனால் ஆய பயன் என்கோல்னு கேட்டவன் அவன்தான். அவன் கேள்வி இது. கற்றதனால் பெற்ற பயன் என்பது அவன் கேள்வி. கற்றதனால் ஆய பயன் என்கொல் அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பி கொண்டு அவன் விடை சொல்லுகிறான். வாலறிவன் நற்றாள் தொழார் எனின் அப்படின்னு அவனே பதில் சொல்றான். நம்ம அது கடவுள் வாழ்த்துக்குள்ள வந்துட்டதுனால கடவுளை கும்பிடுறது தான் படிச்சதுனால பெற்ற பயன்னு வள்ளுவர் சொல்றாரு அப்படின்னு நம்ம கருதிடுறோம். வாலறிவன் என்பது வெண்மையான தெள்ளத்தெளிவான அறிவை உடையவன் அப்படின்னு தான் அதுக்கு பொருள். அதை கடவுள் என்று நீங்கள் வைத்துக் கொண்டால் அது உங்களுடைய சௌகரியம். ஆனால் மிக தெளிந்த எல்லா விளைவுகளையும் சீர்தூக்கி பார்த்து சிந்தித்து பகுத்தாராய்ந்து செயல்பட தெரிந்த ஒரு மனிதன் வாலறிவன். அவனுடைய அறிவை போற்றுவதுதான் பெற்றதனால் கற்றதனால் பெற்ற பயன். நீங்கள் அறிவை பெற்றதனுடைய பயன் என்னவென்றால், இன்னொரு உயிருக்கு துன்பம் வரும்போது அந்த துன்பத்தை தன்னுடைய துன்பம் போலவே கருதி மனம் துடிக்கிற அந்த இளகிய மனநிலைதான் நீங்கள் கற்றதனால் பெற்ற பயன். இதை பின்னால் வள்ளலார் எடுத்துக்கொண்டு சொல்லுகிறார், உங்களுடைய சகோதர ஜீவன் துன்பப்படுவதை பார்த்த போதும் கேட்ட போதும் உங்களுக்கு உருவாகிற துடிப்பு இருக்கிறது இல்லையா, பதற்றம் இருக்கிறது இல்லையா, அது உங்களுடைய சகோதர ஜீவ உரிமை. அதுதான் உங்க இயல்பு. இன்னொருத்தன் சிரமப்படுறதை பார்த்தோன்னே அவனை நமக்கு தெரியுமா தெரியாதா, அவன் நமக்கு சொந்தக்காரனா மாமனா மச்சானா ஒன்றும் தெரியாது. ஒருத்தர் போய்கிட்டு இருக்கையில தடால்னு ஆக்சிடென்ட் ஆகி கீழே விழுந்துட்டாருன்னு வச்சுங்க, கிருகிருத்து கீழே விழுந்துட்டாருன்னு வச்சுங்க, அவர் யாருன்னு எனக்கு தெரியாதுங்க, அவர் தலைவிதி கீழே விழுகிறாரு, அவர் செஞ்ச பாவம் புண்ணியம் என்னவோ கர்மம் யாருக்கு தெரியும், நம்ம வாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு போகலை. இல்லை, நம்ம ஒரு பதற்றம் அடைகிறோம்ல, ஐயையோ எந்திரிங்க, என்னங்க பார்த்து வரக்கூடாதா, உட்காருங்க, கையை காலை உதறுங்க, தண்ணி கிண்ணி குடிக்கிறீங்களா, வீட்டில் கொண்டு போய் விட்டுறவா, யாரும் இருக்காங்களா கூட அப்படின்னு எல்லாம் பதற. உனக்கு என்ன, நீ ஏன் பதற?
உனக்கு அவனுக்கு என்ன சம்பந்தம்? நீ உன் புள்ள கீழே விழுந்துருச்சுன்னா பதறு, உன் பொண்டாட்டி கீழே விழுந்துட்டா பதறு, உன் மக கீழே விழுந்துட்டா பதறு, உங்க அப்பா சொந்தக்காரன் மாமன் மச்சான் எவனாவது கீழே விழுந்துட்டா பதறு, யாரோ ரோட்ல போறவன் கீழே விழுந்தான் உனக்கு என்ன அவ்வளவு பதற்றம், சதை ஏன் ஆடுது? ஏன்னா அதுதான் அவங்க இயல்பு. எல்லா மனிதர்களினுடைய இயல்பும் அதுதான். இந்த இயல்பை கண்டுகொள்வது தான் கல்வியினுடைய நோக்கம். இந்த இயல்பை தொட்டு காட்டுவது தான் கற்பதனால் பெறுகிற பயன். அதை விட்டுட்டு நான் டிகிரி வாங்கிட்டேன், நான் டாக்டரேட்டு, டாக்டர் arumugatamizhan, ஆகையினால் நான் பெரிய கொம்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறதா அதனுடைய நோக்கம். அது ஒரு வேலையை பெற்றுத்தரும். கல்விக்கு 4 பயன்கள் சொல்லுகிறார்கள். அறம், பொருள், இன்பம், வீடு என்று 4. நாம் இன்றைக்கு தொடர்கிற கல்வி என்பது பொருளை மட்டுமே நோக்கியதாக இருக்கிறது. அறம், பொருள், இன்பம், வீடு என்கிற 4இல் பொருளை மட்டுமே தேடுகிற கல்வியாக அது ஆகிவிட்டது. இன்பத்தை சில சமயங்களில் தேடுகிற கல்வியாக இன்றைக்கு ஆடிய ஆட்டம் கூத்து எல்லாம் இன்பத்தை தேடுகிற கல்வி முறையில் வந்தவைதான், அவையும் இருக்கின்றன. ஆனால் வீட்டை என்றைக்காவது தேடினோமா, அறத்தை என்றைக்காவது தேடினோமா அப்படின்னா அது ரெண்டையும் நம்ம சீந்தவே இல்லை. அறம் இல்லாமல் வருகிற பொருள் தீது என்று சொல்லப்படுகிறது. நமக்கு அறம் தெரியல, பொருளை மட்டும் தேடிக்கிட்டே இருக்கோம். அறம் இல்லாமல் வருகிற இன்பம் தீது என்று நமக்கு சொல்லப்படுகிறது. ஆனால் நாம் அறத்தை தேட விட்டுவிட்டதனால வருகிற இன்பத்தை எல்லாம் தூய்க்கக்கூடிய இன்பம் என்று கருதி துய்த்து கொண்டே இருக்கிறோம். விடுதலையை பற்றி நமக்கு கருத்தே இல்லை. நாம் விடுதலை பெறுவது என்பது நமக்கு முதன்மையானது இல்லையா? நாம் எப்போதும் இன்னொருவருடைய யோசனைக்கு கீழே அழுத்தி வைக்கப்பட்டு கொண்டே இருப்பது என்பது நமக்கு சௌகரியமான நிலையா? தன்னுடைய சொந்த புத்தி கொண்டு சிந்திக்க தெரியாத எந்த மனிதனும் எந்த இனமும் முன்னேறியதாக வரலாறு இருக்கிறதா? அடிமை என்றல்லவா உலகம் பேசும், சொந்தமாக சிந்திக்க தெரியாத முட்டாள் என்றல்லவா உலகம் சொல்லும். அப்போது அது முதன்மையானது இல்லையா சிந்திப்பது என்பது? புன்னாவுக்கு அந்த கேள்விகளை கேட்க தெரிந்ததனால் அவள் வேலை செய்கிறவளாக இருந்தாலும் விடுதலை உள்ளவளாக இருந்தாள். ஆகையினால் அவள் பௌத்த குருவாக மதிக்கப்பட்டாள், தேரியாக இருந்தாள். வைதீகர் எல்லாம் படித்திருந்தும் அவருக்கு சொந்த சிந்தனை இல்லாமல் வழிமொழிகிற கிளிப்பிள்ளையாக அவர் இருந்ததனால் அவர் அடிமை நிலையில் இருந்தார். புன்னாவினுடைய உபதேசத்தினால் அவர் விடுதலையை நோக்கி நகரத் தொடங்குகிறார். அப்ப கல்வியினுடைய முதன்மை பயன் என்பது விடுதலையை வழங்குவதில்லையா? கேள்விகளை கேட்காமல் விடுதலை எப்படி வரும்? ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை என்று திரைப்பாட்டும் இருக்கிறது இல்லையா? ஆகையினால் விவாதங்களை முன்வைப்பது. அர்ஜுனன் தோற்று போனான், விவாதம் வைத்தான், தோற்று போனான், பிரச்சனை இல்லை. தோக்கிறது ஜெயிக்கிறதெல்லாம் இல்லை. கேள்வி கேட்டியா? கேள்வி கேட்கலைன்னா எப்படி நகர்வ? நம்பிக்கைகளினால எந்த தீர்வும் வராது, நம்பாதவர்களினால் தான் தீர்வு வரும். எவன் நம்பிக்கை இல்லாதவனோ நம்புகிறவன் எல்லாம் ஆமா ஆமாம்பா. இந்த கொள்கை நம்புகிறேன், எனக்கு கேள்வியே இல்லை. இந்த மரபு நம்புகிறேன், எனக்கு இந்த நூல் இது சனாதனம் நம்புகிறேன், எனக்கு கேள்வியே இல்லை.
இது கடவுள் நம்புகிறேன் எனக்கு கேள்வியே இல்லை. நம்புகிறவர்கள் கேள்வி கேட்க மாட்டார்கள். நம்புகிறவர்களால் ஒரு சிறு அடி முன்னேற்றமும் நிகழாது. நம்பாதவர்கள் தான் கேள்வி கேட்பார்கள். நம்பாதவர்கள் ஐயுறுவார்கள். நம்பாதவர்கள் கேள்விகளை வீசுவார்கள். அந்த கேள்விகளுக்கு சாதகமான விடைகள் வரலாம் அல்லது எதிரான விடைகள் வரலாம். அதல்ல பிரச்சனை. நீங்கள் நம்ப மறுத்து கேள்வி கேட்பதற்கு துணியும் போதுதான் முன்னேற்றத்தை நோக்கி நீங்கள் நகர்த்துகிறீர்கள். உலகம் முன்னேறியதெல்லாம் நம்பாதவர்களால் தான் முன்னேறி இருக்கிறது. நம்பியவர்களால் ஒரு அடி கூட அது நம்புகிறவர்கள் எல்லாம் அதை பின்னுக்கு இழுக்கிறார்கள். பின்னாடி வா, ஏய் அவன் சொல்லியிருக்கான், அங்கே சொல்லியிருக்கான், இங்கே சொல்லியிருக்கான், பின்னாடி வா பின்னாடி வான்னு இழுத்துக்கிட்டே இருக்கான். பின்னாடி நீ நம்பாம கேள்வி கேட்கிறவன் தான் அதை முன்னாடி இழுத்துக்கிட்டே இருக்கான். இப்ப இந்த டசில் எப்பவுமே நடந்துகிட்டு இருக்கு. ஒரு கயிறு இழுப்பு போட்டி போல இவன் பின்னுக்கு இழுப்பதும் அவன் முன்னுக்கு இழுப்பதுமாக இந்த போட்டி நடந்து கொண்டே இருக்கிறது. கல்வியினால் பெற்ற பயன் என்பது கேள்விகளை உருவாக்குவதும் விவாதங்களை உருவாக்குவதும் அதன் மூலமாக அறத்தை நிலைநிறுத்துவதும் விடுதலையை தேடுவதும் அதன் வழியாக வருகிற பொருளை துய்ப்பதும் இன்பத்தை துய்ப்பதும் தான் என்று கூறி இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி.